மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம தான் காட்டுறாங்க. ரகுராம் வந்து தூங்கிட்டு இருக்கவும் ஜானகியும் பக்கத்தில் படுத்திருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து பார்வதி நினைக்கிறாங்க, இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம். இப்போ ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்ம வந்து அவர்கிட்ட இருந்து நம்ம இந்த கைரேகையை நம்ம எடுத்துட வேண்டியதான்னு சொல்லிக்கிட்டு உடனே பார்த்தோம்னா பார்வதி அவங்க ரகுராம் ரூமுக்கு போகவும் போனதுமே வந்து ரகுராம் கிட்ட வந்து அந்த விரலை வந்து அவங்க அந்த மைய தடவுறாங்க. தடவுனதுக்கு அப்புறமா அவங்க வந்து கொண்டு வந்த பத்திரத்தில் அந்த கைரேகையை வச்சிருந்தாங்க. வச்சதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா அந்த கையை வந்து நல்லாவே பஞ்சு வச்சு தொடச்சி எடுத்துருந்தாங்க. ஏன்னா நம்ம வந்தது கூட இங்கே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைரேகையில் உள்ள மையை வச்சு அவங்க கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து கிளியராக தொடச்சிடவும் அப்போ திடீர்னு சத்தம் கேட்குது. உடனே ஜானகி எந்திரிச்சிருந்தாங்க. எந்திரிச்சதுமே பார்த்தோம்னா பார்வதி உடனே வந்து கட்டிலுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டுதாங்க. ஐயோ இப்போ இவங்க நம்மளை பாத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜானகி எந்திக்கிறாங்க. ஏதோ சத்தம் கெட்ட மாதிரியே இருந்துச்சுல, யார் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே அவங்க பார்க்குறாங்க. யாருமே இல்லாத மாதிரி இருக்குது. உடனே சரின்னு சொல்லிட்டு ஜானகியும் படுத்துறவும் அடுத்ததாக பார்வதி வராங்க. நல்ல வேலையா நம்மளை வந்து பார்க்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ரூமை விட்டு வெளியே வராங்க. அந்த பத்திரத்தில் எப்படியும் நம்ம வந்து கைரேகை எடுத்தாச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு வரவும் அப்போ பார்க்க கரெக்டாக ரமணி பாட்டி வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க பார்வதியை பார்க்குறாங்க. பார்வதி ரமணி பாட்டியை பார்த்துருந்தாங்க. ஐயோ என்ன இவங்க வந்திருக்கிறாங்க, இப்போ நம்ம கையில் இருக்கிற பத்திரத்தை பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான் சொல்லிக்கிட்டு அந்த பத்திரத்தை அவங்க ஒளிச்சு வச்சிருந்தாங்க. உடனே ரமணி பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா என்ன பார்வதி இந்த நேரத்தில் தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க சொல்றாங்க, எனக்கு தூக்கம் வரலத்த, அதான் மொட்டை மாடிக்கு போய் காத்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லவும், என்னம்மா பேசிட்டு இருக்கிற, நான் தான் வயசானவா தூக்கம் வராம அங்க இங்கேயுமா உலாத்திட்டு இருக்கிறேன், உனக்கு என்னாச்சு அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரூமுக்கு போகவும் இவளுடைய போக்கே சரியில்லை, வர வர இவ ரொம்ப மாறிட்டா அப்படின்னு ரமணி பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து மாயா வந்து 10,000க்கு துணி எடுத்தாக்கி 5,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் அப்படின்னு போட்டுட்டு அவங்க அந்த ஆடை போடவும் அப்போ உடனே வந்து ரகுராம் வந்து மாயா கிட்ட கேட்குறாங்க, என்ன மாயா பாதிக்கு பாதி வந்து இந்த மாதிரிக்கு ஒரு ஆஃபரை போட்டு வச்சிருக்கிறியே, இதனால உங்களுக்கு லாபம் கிடைக்குமான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் பெரியப்பா பெரிய லெவலில் லாபம் கிடைக்காது, ஆனால் கூட்டம் நிறைய வரும், லாபம் கொஞ்சமாக தான் கிடைக்கும், ஆனாலும் நம்மளுக்கு நல்ல சேல்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரகுராமும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஒரு குடும்பம் வராங்க. அப்போ வந்து இன்னொருத்தவங்க ஒரு ஜோடியும் வரவும் அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரே குடும்பம் தான் போலுக்கு. ஆனால் அவங்க வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டனால அவங்க அப்பா வந்து தான் பொண்ணுக்கிட்ட பேசாமல் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்க மாயா கடையில் வந்து துணி எடுக்கிறதுக்காக வந்திருக்கும் போது அப்போ வந்து அந்த பொண்ணோட அம்மாவும் தங்கச்சியும் அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருக்கவும் உடனே மாயாவுக்கு சந்தேகம் வருது. அப்போ அந்த பொண்ணை அழைச்சி கேட்குறாங்க, அது யாரும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க, அவங்க என்னுடைய அக்கா தான், அவங்க வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க, அதனால தான் எங்கள் அப்பா கோவத்தில் அவங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கவும் அப்படியான்னு சொல்லிக்கிட்டு அவங்க கேட்கும்போது இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கணுமே அப்படின்னு மாயா வந்து ஒரு திட்டம் போடுறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா அவங்க ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துருமே. அப்போ அவங்க தனித்தனியாக பில்லு போடுறாங்க. அப்போ தனித்தனியாக பில்லு போடும்போது 10,000தோட கம்மியாக தான் வந்திருக்குது. உடனே வந்து மாயா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே குடும்பம் தான் சொல்லிட்டு எனக்கு தெரியும். அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து பில்லு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பாதி பர்சன்ட் உங்களுக்கு ஆஃபராக கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அந்த பொண்ணோட அப்பா வந்து ஃபர்ஸ்ட் கோவத்தில் இருக்கிறாங்க. அப்போ மாயா வந்து இந்த மாதிரிலாம் பேசி எடுத்து அவங்க சமாதானப்படுத்தவும் கூட்டு குடும்பத்தை பற்றி அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரிக்கு லவ் மேரேஜை பற்றி அவங்க சொல்லவும் இதனால அவங்க அப்பாவோட மனசே மாறிடுது. அடுத்து பார்த்தோம்னா அவரும் சம்மதிச்சிருந்தாரு, தன் பொண்ணையும் சேர்த்து வச்சுக்கிட்டாரு. இதை பார்த்ததுமே உடனே சீன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பரவாயில்லையே மாயா, அதாவது நம்மளுக்கு துணியும் சேல்ஸ் ஆச்சுது, அதே மாதிரிக்கு பிரிஞ்சிருந்த குடும்பத்தையும் நீ ஒன்று சேர்த்து வச்சுட்டே அப்படின்னு மாயாவை பாராட்டவும் அப்போ இந்த குடும்பத்தில் உள்ளவங்களும் மாயாவை பாராட்டுறாங்க. இங்க பாருமா, என் பொண்ணு லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டான்னு சொல்லிக்கிட்டு என் புருஷன் என் பொண்ணுகிட்ட பேசவே மாட்டேன்ட்டு இருந்தாரு. ஆனா உங்க கடையில ஜவுளி எடுத்தனால எங்களுக்கு ஆஃபரும் கிடைச்சது. அதே மாதிரிக்கு பிரிஞ்சிருந்த குடும்பத்தையும் நீ ஒன்று சேர்த்துட்டம்மா, நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மாயா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு அந்த பொண்ணும் அவங்க கணவரும் அவங்களும் வந்து மாயாவுக்கு thanks சொல்லிட்டு போறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா ரகுராம் வந்து அந்த இடத்த கோயிலுக்காக எழுதி கொடுக்கறதுக்காக ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வரவும் அப்போ இங்கே பார்வதி பார்த்தோம்னா அந்த பத்திரத்தை கொண்டுட்டு போய் வசுந்தரா கிட்ட கொண்டு கொடுத்துருந்தாங்க. இங்கே இந்த பாருங்க, நீங்கள் கேட்ட மாதிரிக்கே இந்த பத்திரத்தில் கைரேகை எடுத்துட்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே வசுந்தரா பயங்கரமாக சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் எனக்கு தாரேன்னு சொன்னீங்களே 10 கோடி ரூபா பணம், அது எப்போ தருவீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அதனால என்ன பாரு, 10 கோடி ரூபா பணத்தை உனக்கு எப்படி தரணும்னு சொல்லி சொல்லு அப்படிங்கும்போது அது நீங்கள் எனக்கு எப்படி கொடுத்தாலும் சரிதான், ஆனால் 10 கோடி ரூபா பணத்தை எனக்கு கொடுத்துடுவீங்களா அப்படிங்கும்போது கண்டிப்பாக தந்துடுவேன் அப்படின்னு சொல்லவும் பார்வதி சந்தோஷப்பட்டுட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே ரகுராம் ஜானகி எல்லாமே வந்து அவங்க கோயிலுக்கு நிலத்தை எழுதி கொடுக்கறதுக்காக குடும்பத்தோட எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ வந்து ரகுராம் அவங்க ஊரில் உள்ளவங்க எல்லாருமே அங்கே வரவும் அடுத்து பார்த்தோம்னா அங்கே செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்ததுமே சொல்கிறாங்க, ரகுராம் ஐயா இந்த இடத்த நீங்கள் வந்து அதாவது இந்த கோயிலுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதி கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராம் ஜானகி வீட்டில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடையவும், ஏன்னா இந்த கோயில் இடம் வந்து உங்கள் பேர்லேயே இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிடுறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராம் வந்து அதிர்ச்சியோட கேட்கும் போது அப்போ ஜானகி மாயா அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அது அவர் பேர்ல தானே இருக்கு அப்படிங்கும் போது நான் என்ன பொய்யா சொல்றேன், அந்த இடம் வந்து உங்க பேர்லேயே கிடையாது, அது வேற ஒருத்தவங்களோட பேர்ல பதிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ரகுராமுக்கு ஒன்றும் புரியல. அப்போ ஊர்க்காரங்களும் வந்து ஒன்று ஒன்று பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன ரகுராம் ஐயா இந்த கோயிலுக்காக அந்த இடத்த எழுதி கொடுக்குறேன்னு சொன்னீங்க, இப்போ என்னன்னா அந்த இடமே உங்க பேர்ல இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்போ யார் பேர்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்போ ரகுராமும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, அது யார் பேர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே அங்க வசுந்தரா வந்துருந்தாங்க. அது என் பேர்ல தான் இருக்குது ரகுராம் அப்படின்னு சொல்லவும் அது கேட்டதுமே வந்து ரகுராம் ஜானகி ஊர்க்காரங்க அவ்வளோருமே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற உன் பேர்லன்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அந்த இடத்த என் பேருக்கு நான் எப்பவுமே வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன், இனிமேல் அந்த இடத்துக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ரகுராமுக்கு ஒன்றும் புரியல. நான் எப்போ உனக்கு அந்த இடத்த எழுதி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே ஊர்க்காரங்களும் கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப பார்த்தோம்னா அவங்க அந்த பத்திரத்தை காட்டுறாங்க.
இதில் பார்த்தீங்களா அவருடைய கைரேகை தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து எல்லாருமே செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாங்க, ஆமாங்கய்யா உங்கள் கையெழுத்து தான் இதில் இருக்குது, அதாவது கைரேகை தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே ரகுராமும் அதை பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவங்க வந்து ஜெராக்ஸை தான் எடுத்து கொடுத்துருக்குறாங்க, ஒரிஜினல் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ரகுராமுக்கு ஒன்றுமே புரியல, இது எப்படி நடந்தது, நான் எப்போ உங்களுக்கு இந்த பத்திரத்தில் கைரேகை போட்டு கொடுத்தேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இது இந்த கைரேகை என்னுடையதான், ஆனால் நான் அப்படி போட்டு கொடுக்கவே இல்லை அப்படின்னு ரகுராம் சொல்லவும் உடனே மாயாவுக்கு சந்தேகம் வருது, இதில் ஏதோ தில்லு முள்ளு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் தனாவும் வந்து கண்டுபிடிச்சிருவாங்களா, இது எல்லாத்துக்கும் காரணம் பார்வதி தான் அப்படின்னு. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.